பிரதமர் வருகையையொட்டி போலீஸ் கட்டுப்பாட்டில் வந்த Rameshwaram ராஜஸ்தானைச் சேர்ந்த 1200 பக்தர்கள் ராமேஸ்வரத்திலிருந்து வெளியேற முடியாமல் தவிப்பதாக அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ராமேஸ்வரத்தை விட்டு வெளியேற முடியாமல் ராஜஸ்தானைச் சேர்ந்த 1200 பக்தர்கள் தவிப்பதாக அண்மை தகவல்கள் தெரிவிக்கின்றன. விரிவான விவரங்களை எமது செய்தியாளர் சல்மான் வழங்க கேட்கலாம். சல்மான், கூடுதல் விவரங்கள் என்ன வழங்கலாம்?
பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் இன்று ராமேஸ்வரத்தில் உள்ள ராமநாத சுவாமி கோவிலில் சாமி தரிசனம் மேற்கொள்வதற்காக வருகை தர உள்ள நிலையில் Rameshwaram முழுவதிலும் காவல்துறையினர் கடும் கட்டுப்பாடுகளை மேற்கொண்டு வருகின்றனர். Rameshwaram மாநகர் பகுதியில் மட்டும் 3 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டு இன்று சரியாக 12 மணி முதலாகவே தனுஷ்கோடி வரைக்குமாக போக்குவரத்து தடை செய்யப்பட்டிருக்கிறது. அதேபோல் ஏற்கனவே 2:30 12 மணி தொடங்கி 2:30 மணி வரைக்குமாக ராமநாதபுரத்திலிருந்து ராமேஸ்வரத்திற்கு அனைத்து போக்குவரத்துக்குமே முழுமையாக தடை செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று நாளை காலை 6 மணி முதல் பகல் 12 மணி வரைக்குமாக இந்த போக்குவரத்து தடையானது நீடிக்க உள்ளது. இந்த நிலையில்தான் Rameshwaram நகர் பகுதிகளுக்குள் இன்றும் நாளையும் கூட 2 நாட்கள் கனரக வாகனங்கள் உள்ளிட்ட வாகனங்கள் செல்வதற்கும் தடை விதிக்கப்பட்டு முழுமையாக Rameshwaram பகுதி என்பது காவல்துறையினர் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் ஆன்மீக பயணமாக ராமேஸ்வரத்திலிருந்து வந்திருந்த நேற்று முன்தினம் மதுரையிலிருந்து சிறப்பு ரயில் மூலமாக ராமேஸ்வரத்திற்கு வந்திருந்த சுற்றுலா பயணிகள் அது 1300க்கும் மேற்பட்டோர் Rameshwaram ராமநாத சுவாமி கோவிலில் இன்று காலையில் தரிசனம் செய்துவிட்டார்கள். செய்த பின்பாக அவர்கள் காலை 8 மணிக்கு தரிசனம் செய்த பின்பாக அவர்கள் மீண்டும் மதுரைக்கு புறப்பட்டு சென்று அங்கிருந்து கூடலநகர் ரயில்வே நிலையத்திலிருந்து புறப்படுவதற்காக தயாராகிய நிலையில் பிரதமர் Modi அவர்களுடைய வருகையை முன்னிட்டு முழுவதுமாக இந்த பகுதியிலிருந்து பொதுமக்களோ பயணிகளோ அதேபோன்று சுற்றுலா பயணிகளோ வெளியேற்ற முடியாது என்ற ஒரு காரணத்தினால் அந்த சுற்றுலா பயணிகளை ஏற்பாடு செய்த அந்த முகவர் இன்னும் பிரதமர் முடிந்த பின்பாக தான் அவர் வெளியே சென்ற பின்பாக தான் சாமி தரிசனம் முடித்த பின்பாக தான் தாங்கள் மதுரைக்கு செல்ல முடியும் என கூறியதால் தற்பொழுது அந்த ராஜஸ்தானில் வந்திருக்கக்கூடிய 1300 பயணிகள் பல்வேறு தங்கு விடுதிகளிலிருந்து ஒரே பகுதியில் வந்து கூடக்கூடிய ஒரு நிகழ்வானது நடைபெற்று வருகிறது. அவர்கள் அந்த கோவிலை சுற்றியுள்ள பல்வேறு விடுதிகளில் தங்கியிருப்பதன் காரணமாக முழுமையாக காவல்துறை கட்டுப்பாட்டிற்குள் தங்கு விடுதிகளும் கொண்டு வரப்பட்ட காரணத்தினால் அவர்கள் திடீரென அந்த பிரதமர் Modi சுவாமி தரிசனம் செய்த பின்பாக அவர்கள் வெளியேறுவதற்கு வசதியாக ஒரே இடத்தில் 1300 பேரும் கூடியிருக்கக்கூடிய ஒரு நிலைதான் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் அவர்கள் நீண்ட ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்திற்கு முழுமையாக எந்த வாகனங்களும் இல்லாத நிலையில் அவர்கள் நடந்து சென்று ஒரே இடத்தில் கூடி வருகிறார்கள். தொடர்ச்சியாக அவர்கள் ஒரு 4 மணிக்கு மேலாக பல்வேறு வாகனங்கள் மூலமாக அவர்களை அனுப்பி வைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் அவர்களுக்கு தேவையான மதிய உணவு அதே போன்று குடிநீர் உள்ளிட்டவைகள் கிடைக்காமல் அவர்கள் நீண்ட நேரமாக காத்திருக்கக்கூடிய நிலையும் கூட ஏற்பட்டிருக்கிறது. எனவே அந்த 1300 பயணிகளுக்கும் மாவட்ட நிர்வாகம் ஏதேனும் உரிய உணவு அல்லது குடிநீர் வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும் என அந்த பக்தர்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். அவர்கள் 4 மணிக்கு மேலாக புறப்படுவதற்காக உறுதியளிக்கப்பட்ட நிலையில் காவல்துறையினர் கூட அவர்களிடம் நேரடியாக 4 மணிக்கு மேலாக அவர்களை அனுப்பி வைப்பதாக தகவல் தெரிவித்த நிலையில் அதை ஒரே பகுதியில் கூடியிருக்கக்கூடிய ஒரு காட்சியை தான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சல்மான்.